ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி, ரொம்ப சிம்பிளும் கூட அண்ட் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலையும் முருங்கைக்கீரையும் சேர்த்து ஒரு துவையல். ஸோ இந்த துவையல் வந்து எங்கள் வீட்டில் யூஸ்வலாக செய்கிறது தான். பட் இது எல்லார் வீட்லேயும் செய்வாங்களான்னு தெரியல. பட் செய்யாதவங்க இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை கொஞ்சம் ஒரு கப் வேர்க்கடலைன்னு வச்சுக்கோங்க. நாங்கள் அளவு கரெக்டாக இல்லை போடலை. பட் நான் அளவு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் அளவு எவ்வளோன்னு சொல்லி நாங்கள் போடுறோம். ஸோ இப்போ வந்து ஒரு கப் வேர்க்கடலை எடுத்துகிட்டு நீங்கள் பேனில் போட்டுட்டு அதை நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துக்கிட்டு அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நாங்கள் பச்சை வேர்க்கடலை எடுத்தோன்றனால நாங்கள் அதை வந்து வறுத்துக்கிட்டோம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலையே வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு பேன் வச்சுக்கோங்க. அந்த பேனில் லைட்டாக ஆயில் போட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு வரமிளகா போடுங்க. வரமிளகா நாங்கள் ஒரு 5 போட்டிருக்கோம். ஸோ எங்களுக்கு காரம் அவ்வளோ தேவைப்பட்டுச்சு, அதனால் காரம் ஏற்ற மாதிரி போட்டிருக்கோம். உங்களுக்கு 6 வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா வேர்க்கடலை லைட்டாக ஸ்வீட் இருக்கும். ஸோ அதனால் காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் 6 வேர்க்கடலை 6 வரமிளகா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு போட்டுட்டு பூண்டு ஒரு 4-5 பல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கோம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதையுமே ஆட் பண்ணி நல்லா வறுத்துட்டு அது கூடவே நாங்கள் சீரகம் ஆட் பண்ணியிருந்தோம். சீரகம் வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றினக்கப்புறமே அது சூடானதும் போடணும். நாங்கள் அதை மறந்துட்டோன்றனால நெக்ஸ்ட் ஆட் பண்ணியிருந்தோம். ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளியுமே ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி போட்டு நல்லா அதை வதங்குற மாதிரி வதக்கிக்கிட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் முருங்கைக்கீரை இருக்கும்ல, நீங்கள் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருப்பீங்க முருங்கைக்கீரை. நாங்கள் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை எடுத்திருந்தோம். ஸோ அதையுமே போட்டு நல்லா அது வதங்கினதுக்கப்புறம் இதை வந்து ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் நாங்கள் ஆற வைக்காம தான் ஆட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஆற வச்சுப்போம். ஸோ அதனால் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு வேர்க்கடலையும் கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறுனதும் அரைங்க. ஏன்னா சூடாக அரைக்காதீங்க. சூடாக அரைச்சாலே அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அண்ட் மிக்சியும் ஒரு ஃபால்ட் ஆகிடும். அதனால் நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் இதை அரைச்சிக்கோங்க. உப்பு அப்போது வந்து திருப்பி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு இருக்கா அப்படின்ட்டு. அரைச்சக்கப்புறம் உப்பு இல்லை அப்படின்னா லைட்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது கொர கொரன்னு தான் அரைக்கணும். நல்லா மையெல்லாம் அரைச்சிடாதீங்க. தண்ணியே ஊற்றக்கூடாது. வேணும்னா லைட்டாக ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு.